மக்கள் மீது நம்பிக்கை இழந்து குறுக்கு வழியில எப்படியாவது வெற்றி பெற்று விடலாமா என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் பாஜகவுடைய பாசிச ஜனநாயகத்துக்கு எதிரான வேலைகள்.
Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள். காங்கிரஸ் கட்சி தலைமை அலுவலகமான சத்தியமூர்த்தி பவனில் செய்தியாளர்களை சந்தித்தார் அக்கட்சியின் தலைவர் selvaperunthagai. தென்மாநிலங்களில் பாஜக நோட்டாவுக்கு கீழ்தான் வெற்றி பெறும் என்று அப்போது அவர் தெரிவித்தார். மாவோயிஸ்டுகள் கூட திருந்தி இப்போது நல்ல வழியில் வருகிறார்கள், ஆனால் RSS எந்த காலத்திலும் திருந்தாது என்றும் அப்போது அவர் குறிப்பிட்டார். மக்கள் மீது நம்பிக்கை இழந்து எப்படியாவது குறுக்கு வழியில் வென்றுவிடலாம் என்கிற வகையில் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் பாசிச பாஜகவின் வேலை என்றும் அவர் குறிப்பிட்டார்.
நேற்றைய தினம் உத்தரப்பிரதேசம் ஃபாரூக்காபாத் தொகுதியில் பாஜக வேட்பாளர் முகேஷ் ராஜ்புத் போட்டியிடுகிறார். அவருக்கு எதிராக சமாஜ்வாடி கட்சியும் பகுஜன் சமாஜ்வாடி கட்சியும் போட்டியிடுகின்றன. பாஜக வேட்பாளர் முகேஷ் ராஜ்புத்தை வெற்றி பெற வைப்பதற்கு என்னென்ன இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான வேலைகளை செய்திருக்கிறார்கள். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 151 மதிக்காமல் எங்கு அழுத்தினாலும் அது தாமரைக்கு விழுகிறது என்று ஒரு இளைஞர் 8 முறை வாக்களித்து அதை புகைப்படமாக பிடித்து வீடியோவாக பதிவு செய்து பொதுவெளியிலே வெளியிடுகிறார். எந்த அளவிற்கு ஒரு பாசிசம் ஜனநாயகத்தை சிதைக்கிறது என்பதற்கு இது ஒரு சாட்சி. மக்கள் மீது நம்பிக்கை இழந்து குறுக்கு வழியில எப்படியாவது வெற்றி பெற்று விடலாமா என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் பாஜகவுடைய பாசிச ஜனநாயகத்துக்கு எதிரான வேலைகள்.
காங்கிரஸ் எம்பி திரு ராகுல் காந்தி மாவோயிஸ்ட் மாதிரி பேசுறாரு, இதனால காங்கிரஸ் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல முதலீட்டாளர்கள் முதலீடு செய்யலாம் யோசிக்கிறாங்கன்னு பிரதமர் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அவர் மொழி அரசியல் பண்றாரு, சாதி அரசியல் பண்றாரு, மதம் அரசியல் பண்றாரு. மாவோயிஸ்டுகள் மொழியில் பேசுகிறார்னா மாவோயிஸ்டுகளுக்குன்னு ஏதாவது ஒரு மொழி இருக்கான்னு தெரியல. அது புதுசாக எதனா கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காரா தெரியாது. மாவோயிஸ்டுகள் கூட திருந்தி இப்பொழுது நல்வழியில் வருகிறார்கள். ஆனால் RSS எந்த காலத்திலும் திருந்தாது. RSS உடைய பயிற்சியை பெற்ற மோடி அவர்கள் இப்படித்தான் ஜனநாயகத்துக்கு விரோதமாக பேசுவார். எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி ஒரு சிறந்த ஜனநாயகவாதி, பாராளுமன்றவாதி. மக்களுடைய பிரச்சனை மக்கள் மன்றத்திலும் பேசுகிறார், பாராளுமன்றத்திலும் பேசுகிறார். ஆகையால் அவருக்கு உண்மையை பேசினால் பிடிக்காது. அதற்கு ஒரு மொழியை புதியதாக கண்டுபிடித்திருக்கிறார், மாவோயிஸ்ட் மொழி. அந்த மொழி அவருக்கு தான் தெரியும். ரைட்.
கேரள அரசு வந்து இப்போ இந்த அமராவதி ஆற்றின் குறுக்கே ஒரு அணை கட்டுறதுக்கு காட்சிகள்லாம் வெளியாகி வருது. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
இல்லை, ஒருபோதும் தமிழ்நாட்டு உரிமைகள் பாதிக்கக்கூடாது. தமிழ்நாட்டுடைய விவசாய பெருங்குடி மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு எந்தவித தடங்களும் தீங்கும் பங்கமும் வரக்கூடாது. அதை ஒன்றிய அரசும் நீதிமன்றமும் அதை கண்காணிக்க வேண்டும்.
இன்னைக்கு ஐந்தாம் கட்ட தேர்தல், பொதுவா 4 கட்ட தேர்தலையும் பார்த்தா ஓட்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ஒரு 65, 64 தான் இருக்கு.
ஐந்தாம் கட்ட தேர்தல் நடைபெறுது.
ஸோ இதெல்லாமே இந்தியா அலைன்ஸுக்கு ஒரு பாசிட்டிவா இருக்குமா எப்படி சார்? ஓட்டு பர்சன்டேஜ் வச்சு.
இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என்று இந்த தேசத்துடைய மக்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு ஆளுங்கட்சி தேர்தலை சந்திக்குது என்றால், நான் கடந்த 5 ஆண்டுகளில் என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தேன், என்னென்ன வாக்குறுதியை நிறைவேற்றியிருக்கிறேன், இன்னும் என்னென்ன செய்ய போகிறேன் என்பதுதான் ஒரு பிரதமரோ ஆளுங்கட்சியோ பரப்புரையிலே பேசுவார்கள். ஆனால் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னதை பேச மறுக்கிறார். அப்படின்னா அவர் சொன்னதை பேச மறுக்கிறார் என்றால் அவர் என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாரோ அதை எதையும் நிறைவேற்றவில்லை. செய்ததை சொல்ல வேண்டும், எதையும் செய்யவில்லை. ஆகவே பரப்புரையில சொல்லுவதற்கு அவர்களுக்கு எந்தவித மெட்டீரியலும் செய்தியும் இல்லை. ஆகையால் வெறுப்பு அரசியலை பேசுகிறார்கள். பாகிஸ்தான் என்று பேசுவார்கள், இஸ்லாமியர்கள் என்று பேசுவார்கள், எருமை மாடு அரசியல் பேசுவார்கள், மங்கள் சூத்ரா தாலியை பற்றி பேசுவார்கள், 2 அறை இருந்தால் ஒரு அறையை எடுத்துக்கொள்வார்கள் என்று பேசுவார்கள், இடஒதுக்கீட்டை பேசுவார்கள். என்னென்னலாம் உண்மைக்கு புறம்பாக பேச முடியுமோ வெறுப்பு அரசியலை பாஜக பேசும். அவர்கள் இந்த தேசத்திற்கு செய்ததையோ செய்ய போகிறதையோ என்ன வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறோமோ எதையும் பேச முடியாது. ஒரு ஒரு இந்திய மக்கள் தொகையில் இருக்கின்ற பிரஜைகள் மீது 1,50,000 ரூபாய் கடனை ஏற்றியது தான் அவர்கள் செய்த மிகப்பெரிய வரலாற்று துரோகம். அவருடைய நண்பர்களான அதானி போன்றவர்களுக்கு 16 லட்சம் கோடியை வரியையும் கடனையும் தள்ளுபடி செய்ததுதான் அவர் செய்த மிகப்பெரிய தியாகம். அவர் யாருக்காக ஆட்சி செய்கிறார்? இந்திய தேச மக்களுக்காக ஆட்சி செய்கிறார்கள் என்றால் இல்லை. அவருடைய நண்பர்கள் ஒரு 10 பேர் இருக்கார்கள் அதானி தலைமையில், அவர்களுக்காக ஆட்சி செய்கிறார்கள். Thank you.
Sir, பிரதமர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிறுபான்மையினருக்கு எதிராக நான் ஒரு வார்த்தை கூட பேசுனது இல்ல, பாஜகவும் சிறுபான்மையினருக்கு எதிராக செயல்பட்டது இல்லை அப்படின்ற மாதிரி பிரதமர் சொல்லியிருக்காரு.
சிறுபான்மைக்கு எதிராக பேசுகிறேன்ட்டு 3 முறை பேசியிருக்கார். மே மாதம் 3ஆம் தேதி, மே மாதம் 7ஆம் தேதி சிறுபான்மையர்களுக்கு எதிராக பேசியிருக்கார். பேசிட்டு மீண்டும் என்ன சொல்கிறாரு? நான் அப்படி பேசியிருந்தால் ஒரு பொது வாழ்க்கையில் ஒரு அங்கம் வகிப்பனா இருப்பனான்னு கேட்கிறார். எத்தனைக்கு உண்மைக்கு புறம்பா NDTVயில் கொடுத்துருக்காரு. அவர் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக பேசினது நியூஸ் 18 அம்பானி டிவியில் கொடுத்துருக்காரு. அதையெல்லாம் போட்டு பாருங்கள், போட்டு பார்த்தா தெரியும். ரைட்.